Hey hi hello viewers, welcome to AnimeXGaming. Okay guys, நம்ம நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா tougen anki Season ஒன்னோட episode fourteen தான் வந்து பார்த்தா பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் போத் நம்ம அனிம் வீடியோஸ் அண்ட் கேம் வீடியோஸும் வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப சின்ன channel. So please friends support பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது அனிம் பற்றின டப் டப்பிங் வேணுங்க அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோரியை வந்து உங்களுக்கு தமிழ் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். அண்ட் நிறைய லைவ் ஸ்ட்ரீம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கேம் பண்ணிகிட்ருக்கோம். பிஎஸ் ஃபோர், பிஎஸ் டூ அந்த மாதிரி நிறைய கேம்ஸ். ஸோ மறக்காமல் லைவ் ஸ்ட்ரீமுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். மேக்ஸிமம் லைவ் ஸ்ட்ரீம் ஈவினிங் டைமில் தான் நடக்கும். ஸோ ஃப்ரீயாக இருந்தால் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எபிசோடு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஓனிஸ் அவங்களோட லைக் அவங்களோட ரூம் போயிட்டுருக்கப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துடுது. ஸோ அந்த ட்ரக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பொண்ணுங்க வந்து ரோட் கிராஸ் பண்ணுறாங்க. அதாவது அக்காவும் தங்கச்சியும், ஸோ சிஸ்டர்ஸ் மாதிரி. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ரோட் கிராஸ் பண்ணுறாங்க. பட் அந்த ட்ரக்கில் வந்துட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டு வந்துட்டுருக்கான். ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓனியில் இருக்க ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்றான் அந்த ட்ரக்கில் வந்து தூங்கிட்டு வர ஒருத்தனை. ஸோ பார்த்தோன்னே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அவனோட பிளட் கிளிப்ஸ் ரிலீஸை வச்சு அந்த பிளட்டை வச்சு அந்த டயரை வந்து பார்த்திங்கன்னா பஞ்சர் பண்ணிடுறான், அந்த ட்ரக்கோட டயரை. ஸோ ட்ரக்கோட டயரை பஞ்சர் பண்ணனால என்னாச்சு, அந்த ட்ரக்கு வேகமாக வந்துட்டு இருக்கிறது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாஞ்சி சாஞ்சிருது. பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஒரு பொண்ணை போய் வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிருது. அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்காவை வந்து பார்த்திங்கன்னா போய் இடிச்சிருது. ஸோ இந்த மாதிரி சாஞ்சி வந்து பார்த்திங்கன்னா இடிச்சிருது. பட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் ஆகலை, அந்தளவுக்கு பெருசாக எந்த விபத்தும் இல்லை. பட் ஏதோ மண்டையில் அடிப்பட்ட மாதிரி உங்களுக்கு வந்து காமிக்கிறாங்க. அந்த ரோட் ட்ராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருக்காங்க பாருங்கள். ஸோ அந்த ட்ரக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கர்வ்ட் ஷேப்பில் போய் அந்த பொண்ணை இடிச்சிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ டவுன் ஆகி அப்படியே கீழே விழுந்துறதா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ பட் அவன் அந்த பொண்ணை காப்பாற்றிட்டான். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு மயக்கத்தில் தான் இருக்குது. பட் இவன் வந்து பப்ளிக்கில் அந்த பிளட் எக்லிப் ரிலீஸை வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கான். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கேமராஸால் சூழப்பட்டது. ஸோ அந்த கேமராஸில் வந்து பார்த்திங்கன்னா மொமோட்டோர் ஏஜென்சியில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் மூடோனோ சென்ஸ் என்ன சொல்கிறான், நம்ம இந்த இடத்த விட்டு உடனே போய் ஆகணும், நீ உன்னோட பிளட்டை யூஸ் பண்ணிட்ட, ஸோ கண்டிப்பாக மொமோட்டோர் வந்துடுவாங்க, அந்த பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம இங்கேருந்து போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூடோனோ வந்து அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறான். ஸோ அவங்க அந்த இடத்துல விட்டு போன உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரக்கோட நோட்டிஃபிகேஷன் எல்லா மொமோட்டோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா போயிடுது. அதாவது மொமோட்டோர் ஏஜென்சிஸ் ஏஜென்சி வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்றாங்க. ஓகேவா? ஸோ பார்த்த பிறகு அதை எல்லா அங்கே இருக்க எல்லா மொமோட்டோருக்கும் அதை சென்ட் பண்ணிடுறாங்க. ஸோ இவன் இவனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சாகணும், இவன் ஒரு ஓனி இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ அந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வில்லனு வந்து இருக்கான் மொமோட்டோரில் ஒருத்தன். ஸோ அதை பார்த்துட்டு இது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, நம்ம இவனை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே அங்கே வந்து மூடனேஷன்ஸை எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு நாற்பது நிமிஷம் தான் டைம் இருக்குது, நம்ம உடனே இங்கேருந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் கொடுக்குறாரு. ஸோ கொடுத்துட்டு இருக்கப்ப அவருக்கு ஒரு கால் வருது, நீங்கள் வேறு எந்த லொக்கேஷனுக்கும் போக வேணாம், நம்மளோட பேஸ் லொக்கேஷனுக்கே வாங்க, அதாவது டோக்கியோவில் இருக்க ஒரு பேஸான ஒரு லொக்கேஷன், ஓனிஸ்கோட லொக்கேஷன், அந்த இடத்துக்கே வாங்கன்னு சொல்லி அவனுக்கு ஒரு கமெண்ட் வருது.
ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு மூவ் பண்ணுறாங்க. அப்போ இந்த மோமோட்டோர் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மொபைல்லேருந்து அந்த ஃபுட் ஃபுட்டேஜை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவனை நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம இசுனோ சிகின் எங்கே இருக்கான் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சாக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவன் பேசிகிட்டு இருக்கான். ரெண்டு பேருமே சப் கேப்டன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இவன் அவனை பிடிச்சா ப்ரொமோட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். நம்ம அவனை பிடிச்சி இசுனோ சிகின் எங்கே இருக்கான்னு டார்ச்சர் பண்ணால் அவன் நம்மளை சொல்லிடுவான்னு. பட் இவன் என்ன சொல்கிறான், நம்ம அவனை கொல்ல வேணாம், ஏன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றிருக்கான் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கப்ப அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை நான் கொன்றுவேன் அப்படின்னு. சரி நான் எப்பயுமே நல்ல ஒன்னிஸ் கொல்ல மாட்டேன், பட் நீயே அவங்கள கொன்னுக்கோ அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிடுறான். ஸோ எனக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூல் இருக்குது. ஸோ அந்த ரூல் படி நான் நல்ல ஓனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நடந்து போயிடுறான். பட் இவன் வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னமோ பண்ணிக்கோ, நான் வந்து பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி அவனை டார்ச்சர் பண்ணி இசுனோ சிக்கின் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சி நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருந்த ஒரு எறும்பை கொன்னுட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈவிலாக வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ மோமோட்டோரில் இவன் கொஞ்சம் ஒரு சைக்கோ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரெசென்ட் பண்ண காமிச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே அந்த இசினோ சிக்கின் அந்த மோமோட்டோரோ அந்த பவர் யூஸ் பண்ண மோமோட்டோரை கண்டுபிடிக்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போயிட்டுருக்காங்க. ஸோ இவனோட பவர் என்ன நமக்கு இந்த வரைக்கும் தெரில, பட் போக போக தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அங்கே அது நடந்துகிட்டு இருக்கப்பே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீக்ரெட்டான ஒரு லொக்கேஷனுக்கு வந்துடுறாங்க. ஸோ அங்கே வந்த பிறகு மூடனை வந்து சொல்கிறான், நாங்கள் திரும்பி எங்களோட அகாடமிக்கே போகிறோம் அப்படின்னு. ஸோ சொன்னதுக்கப்புறம் இவன் வந்து சொல்கிறான், ஓகே இப்போ போகாதீங்க, இன்றைக்கி நைட் இங்கே ஸ்டே பண்ணிட்டு நாளைக்கு கிளம்புங்க, ஏன்னா மொமோட்டோரவங்களே வலை வீசி தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறான். பட் அங்கே இருந்த சில ஓனிஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் இவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை, இவங்களால் பப்ளிக் பிளேஸில் பவரை கூட கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே குத்தம் சொல்கிற மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை கேட்டோடனே இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுது. பட் இருந்தாலும் இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனால் அப்படி ஆகலை, பட் வேறு ஏதோ மாதிரி இருக்குது, அவனுக்கு என்னென்னு இது வரைக்கும் காமிக்கல. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இசுனோ சிக்கின் வரான். ஸோ இவன் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் எபிசோட பிளட் கொடுக்க வெளியே போயிருந்தான். ஸோ அதனால் இவன் வேறு இடத்துல இருந்தனால வேறு ஒரு ஆளை அனுப்பி இவனை கூப்பிட்டு வர சொன்னாங்க. இவன் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்கின் வந்து அவனை பார்த்து கேட்குறான், டேய் உன்னைய பார்த்தா குழந்தைய காப்பாற்றுற மாதிரி தெரியலையே, நீ குழந்தைய தூக்கி போட்டுல மிதிப்ப, நீ எப்படி அவங்கள காப்பாற்றின அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு ஃபன்னாக கேட்டுட்ருக்கான். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கப்ப நம்ம மோடோனோ சென்சே வந்து பார்த்தீங்கன்னா அவனை பார்த்து, அதாவது அந்த குழந்தைங்களை காப்பாற்றினால அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், நீ செஞ்சது எதுவும் தப்பு இல்லை, பட் உன்னோட பிளட்டை பிளட் எக்லிப்ஸ் ரிலீஸை நீ யூஸ் யூஸ் பண்ணது தான் தப்பு. ஸோ அடுத்த தடவை உன்னோட ஃபிசிக்கல் பவரை வச்சு அவங்கள காப்பாற்றுறதுக்கு ட்ரை பண்ணு, பட் ஓகே நீ பண்ணது எதுவும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு கமெண்ட் கொடுக்குறாரு, நீ பண்ணது எதுவும் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ சொல்லி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் அவங்க அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. பட் இவனுக்கு அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக மனசு கேட்க மாட்டேங்குது. எதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கும் ஏதோ ஒரு சிஸ்டர் பாண்ட் இருக்க மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. பட் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஃபுல்லாக அதே நினப்பில் தான் இருக்கான். அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரில, ஏன்னா பாதியிலே விட்டுட்டு வந்துட்டாங்க ஆக்சிடென்ட் ஆன உடனே.
ஆக்சிடென்ட் ஒன்றும் பெருசாக இல்லை, அதனால தான் அவங்க மூடனை வந்து நம்ம போயிடலாம், பப்ளிக் இதை பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறான். பட் இருந்தாலும் இவனுக்கு மனசு கேட்க மாட்டேங்குது, ஒரு மாதிரியே இருக்கான், எந்திரிக்கிறான். ஸோ மேபி அவன் போயிடுவான்னு நினைக்கிறேன். அடுத்தபடி ஒரு பப்பை வந்து பார்த்திங்கன்னா காமிக்கிறாங்க. ஸோ அந்த பப்பில் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேங் மாதிரி, அதாவது ஒரு ரவுடி கேங் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த கேங் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இந்த ஒரு மொமோட்டோர் ஏஜென்சி சேர்ந்தவன் வந்து பார்த்திங்கன்னா வரான். இவன் சப் கேப்டன், நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல. ஸோ அவன் எங்கே வரான், எங்கே வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து பொண்ணுங்கள்லாம் போக சொல்லி நான் அவங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறான். இப்போ எதுக்கு அதை சொல்லணும் அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்கப்பே அவன் தலையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து ஊற்றிடுறான். தண்ணி ஊற்றிட்டு நீ எவ்வளோ பெரிய ஆளானுங்கிறத மறந்துடாத, நான் இல்லாமல் உன்னால் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறான். ஸோ இவனுக்கும் அவனுக்கும் ஏதோ கனெக்ஷன் இருக்க போல். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மொமோட்டோர் ஒரு சைக்கோ மாதிரி போல். ஸோ இவன் யூஸ் பண்ணனால தான், இவன் ஹெல்ப் பண்ணனால தான் அந்த ஏஜென்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த ஏஜென்சி கிட்ட கொடுத்து, அந்த கேங் கிட்ட கொடுத்து இவனை நம்ம கண்டுபிடிச்சாகணும், நான் எனக்கு நாளைக்குள்ளே இவன் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லோரும் போய் தேடுங்க இவனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சரக்கு பாட்டிலை வச்சு அந்த சரக்கை வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குறான். அதாவது எல்லோரும் தேடி போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சரக்கு அடி சரக்கு அடிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி கொடுக்குறான். ஸோ ஊற்றி கொடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியுது இவன் ஏன் ஊற்றி கொடுத்தான் அப்படிங்கிறது. ஏன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவனோட பவர், இந்த மொமோட்டோட பவர் அதில் அடங்கியிருக்கு. ஸோ இவனோட பவர் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாத்தோட லைக் இவனோட பவர் என்னென்னா அவங்க என்னென்னலாம் பார்க்குறாங்களோ அதெல்லாம் இவனால் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். அது எப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு ஊற்றி கொடுத்தால, ஸோ அந்த சரக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மோமோட்டோரோட பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஸோ ஓனிஸ்க்கு எப்படி பிளட்டோ அதே மாதிரி இந்த மோமோட்டோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியாஸ். ஸோ இந்த பாக்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா அதில் கலந்து கொடுத்துட்றான். ஸோ அங்கே குடித்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவனோட கண்கள் மாதிரி பார்த்தீங்கன்னா வேலை செய்வாங்க. இவங்கெல்லாம் என்ன பார்க்குறாங்களோ அது எல்லாமே அவனுக்கு தெரியும். ஸோ இது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இவனால் முப்பத்தாறு பேரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறத நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க.
இந்த மாதிரி அவன் எல்லாத்தோட கண்ணையும் பார்த்துட்டு இருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஓனி வந்து பார்த்தீங்கன்னா நின்று பார்த்துட்டு இருக்கான். அதாவது அது அந்த ஆக்சிடென்ட் ஆன இடம், ஓகேவா. ஸோ அந்த ஆக்சிடென்ட் ஆன இடத்துல இவன் யாருக்கிட்டையும் சொல்லாமல் இங்கே வந்து பார்த்துட்டு இருக்கான். அவன் எதுக்காக பார்க்குறான் அப்படிங்கிறது எதுக்கும் தெரில. ஸோ அந்த மொமோட்டோரை வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணிட்டு இருக்கான், இவன் எதுக்கு இந்த இடத்துல வந்து நின்றுட்டு இருக்கான், இப்போ நம்ம இவனை போய் பிடிச்சோம்னா இவன் அவனோட பவர் யூஸ் பண்ணி ஈஸியாக தப்பிச்சிருவான். பட் இவன் ஆக்சிடென்ட் ஆன இடத்துல எதுக்கு நிற்கிறான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்றான். ஸோ எதனாலனா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு க்யூரியாசிட்டி, அந்த பொண்ணை காப்பாற்றினாங்களா இல்லையா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியே இருக்கான். ஸோ அதில் இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துட்டு இருக்கான். அதில் ஏதோ ஒரு பொண்ணு கூட படுத்துட்டு இருந்திருக்கான் போல். அதை பார்த்துட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்கான். அப்போ ஒரு அந்த மொமோட்டோரை வந்து பார்த்தீங்கன்னா நீ பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அவன் போக முடியாதுன்னு சொல்கிறான். நீ இப்போ மட்டும் போகலின்னு வையேன், நீ அந்த பொண்ணு கூட படுத்துட்டு இருந்தேல அதை நான் வந்து உன்னோட லீடர்கிட்ட சொல்லிடுவேன். ஏன்னா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா லீடரோட ஆள் போல். ஸோ அந்த பொண்ணு கூடயே வந்து பார்த்தீங்கன்னா அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கான். அதை நான் சொல்லிடுவேன்னு சொல்லி பிளாக்மெயில் பண்ணுறான். ஸோ சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவனும் சரின்ட்டு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறான்.
ஸோ அவன் ஏன் போனான் அப்படிங்கிறது அப்புறமா சொல்லுவாங்க உங்களுக்கு. அது நான் அது ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓனியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறான். அங்கே போயிட்டு அந்த பொண்ணுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி காமிக்கிறான். அப்படி கேட்டுட்டு இருக்கப்ப அவங்க வந்து சொல்கிறாங்க, விசிட்டர்ஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு, உங்களால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே இவனை பார்த்தோன்னே சரி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகலை, ஜஸ்ட்டு ஸ்கேன் எடுத்திருக்காங்க, ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே இவனுக்கு அவனோட சிஸ்டர்ஸோட ஞாபகமும் வருது. ஸோ அப்போ வந்து சொல்கிறாங்க, பிக் சிஸ்டர்ஸ் எப்போயுமே கிரேட் தானே அப்படின்னு அவனை பார்த்து அந்த ரிசப்ஷன் கேட்குறப்ப இவனும் வந்து சொல்கிறான், ஆமாம் பிக் சிஸ்டர்ஸ் எப்போயுமே கிரேட் தான் அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்கிறான். ஸோ இவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் சிஸ்டர் இருப்பாங்க போல், அது பேக் ஸ்டோரி நமக்கு தெரியல. ஸோ ஓகே, அவன் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் வெளியே வரான். இவனை சுற்று போட்டுடுறாங்க. சுற்று போட்டுட்டு நீ இப்போ எங்கள் கூட வந்து காரில் ஏறுற அப்படின்னு கேட்குறாங்க. ஏற முடியலன்னா என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஓனி சொல்கிறப்ப அவன் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறான். அந்த மொபைலில் அந்த பொண்ணோட க கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை வச்சுட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு தான் ஆக்சிடென்ட் ஆச்சு. ஸோ இந்த பொண்ணு தான் வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க. ஸோ கத்தியில் வச்சு மிரட்டி நீ இப்போ வண்டியில் ஏறி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனியை வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுறானுங்க. ஸோ அதே மாதிரி இவனும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏற ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு போயிடுறாங்க. அந்த பப்புக்கு பின்னாடி ஒரு டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல இவனை கட்டி போட்டுடுறாங்க. ஸோ கட்டி போட்டு அந்த மொமோட்டோரை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறான். ஸோ அந்த இச்சினோ சிக்கின் எங்கே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஸோ அவங்ககிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா பவர்ஃபுல்லான ஏதோ ஒரு பிளட் இருக்கும் போல். ஸோ அதனால தான் அவனை எல்லாருமே எல்லா மொமோட்டோர் ஏஜென்சியும் தேடிட்டு இருக்காங்க. ஸோ அவன் எங்கே இருக்கான், நீ மோடோனோட ஸ்டூடெண்ட் தானே, மோடோனோவா வந்திருக்கானா, அவன் எங்கே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்டுட்ருக்கான். பட் இவன் எதுவுமே சொல்லலை, பட் வாய் மூடிட்டு தான் இருக்கான். பட் இருந்தாலும் இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் பண்ணுறான். நீ இப்போ எதுவுமே சொல்லலை வச்சுக்கோயேன், அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறான் இவன். ஸோ மற்ற மாதிரி டார்ச்சர் பண்ணாமல் இவன் வந்து நான் தான் ஆல்ரெடி சொன்னால இவன் கொஞ்சம் சைக்கோ மாதிரி. ஸோ டார்ச்சர் பண்ணுறான். பட் அந்த ஓனி வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்றான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஓகே இவ்வளோ பேர் இருக்கானாங்க. ஸோ அதாவது மூடனோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இன் மோமோட்டோரில் ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும். அதனால் இவனை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்புறான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கியோவில் இருக்க மோமோட்டோர் ஏஜென்சியோட ஹெல்ப் கேட்கறதுக்காக அங்கே போகிறான். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஒரு ஜ டியூ ஜூடிஷனை சேர்ந்தவங்க. ஸோ அவங்களும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிக்க கூடாது. பட் இவங்க இச்சினோசிக்கனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்காங்க டோக்கியோக்கு. ஸோ அதனால் அவனை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புறான். ஸோ இங்கே வந்திருக்க அந்த ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா டோக்கியோவில் இருக்க மொமோட்டோர் ஏஜென்சியோட ஹெல்ப்பை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கால் பண்ணி போகிறாங்க. இந்த சமயத்தில் மோடோனா சென்சேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெட்டர் கிடச்சிருக்கு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவன் எழுதி வச்சுட்டு போயிருக்கான், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு அந்த பொண்ணை பார்க்க போயிருக்கான். ஸோ அதை பார்த்தோன்னே மோடோனா சென்சே அவன் எங்கேயோ போயிருக்கான் போல், நம்ம அவனை கண்டுபிடிச்சே ஆகணும், மொமோட்டோர் எல்லாம் அவனை வலை வீசி தேடிட்டு இருப்பாங்க, அவன் மாட்டிக்கிட்டானா என்னன்னு தெரில அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்பவே டோக்கியோவில் இருக்க மொமோட்டோர் ஏஜென்சியில் ஒரு ரெண்டு பேரை வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கிறாங்க. இவங்க இங்கே இருக்க ஒரு சப் கேப்டன்ஸ் மாதிரி போல் மொமோட்டோர் ஏஜென்சியோட ஒரு சப் கேப்டன்ஸ். இவங்களோட பவரில் என்னன்னு தெரில. ஸோ ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அவங்களோட பேரெல்லாம் சொல்லி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனோட கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா அவன் புக்கில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடி செய்வான். அதாவது ஒரு ஜாதக புக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதில் இன்றைக்கி நீங்கள் ரெட் கலர் ட்ரெஸ் போடணுன்னா ரெட் கலர் ட்ரெஸ் போடுவான், நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னா அது பண்ணுவான். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அது அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட தான் ஹெல்ப் கேட்க இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
ஸோ வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அங்கே இருக்க ஆளுங்க தானே, எதுக்கு எங்களோட ஏரியாக்குள்ளே வந்தீங்க, ஏதாவது தப்பு செய்யணும்னு நினச்சேன்னா போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பார்த்து சொல்லிகிட்டு இருக்கான். அதுக்கு அவன் சொல்கிறான், உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நியூஸ் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த நியூஸை படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் இங்கே ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மொமோட்டோர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். ஸோ இவன் வந்து சரி நான் இந்த புக்குக்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் வந்து சொல்கிறான், இந்த மாதிரி இசுனோசிக்கின் இங்கே தான் இருக்கான். ஸோ அவனை பிடிக்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ அவனை பிடிக்க நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட நம்மளும் ப்ரொமோஷன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ அதோடைய இந்த எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ இந்த எபிசோடு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணேன். ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாக போகிற எபிசோடு தான் இது. ஸோ ஒன்றும் பெரிய கதையெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த குழந்தைய காப்பாற்றுறப்ப அவன் மாட்டிக்கிட்டான். ஸோ மாட்டின உடனே இவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி வச்சுட்டு பிளாக்மெயில் பண்ணுறான். ஸோ அவ்வளோதான். ஸோ மற்றபடி ஃபைட்லாம் எதுவுமே நடக்கலை. மீண்டும் உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் தான் mister Nobody and I'm signing off. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் both anime and game play videos பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது அனிம் பற்றின வீடியோ வேணும்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி போடுறேன். ஸோ அது வரைக்கும் நான் தான் mister Nobody and I'm signing off. Tata, bye.